ஏய் நீயா வந்துட்டியாடா? நீ இப்போ என்ன பண்ண?
வாங்க வாங்க வாங்க, எல்லாம் வாங்க.
நீ நார்மலாகவே நல்ல கட்டிங்கே வெட்ட மாட்டே. எப்போ பார்த்தாலும் நான் பிள்ளைங்க மாதிரி தான் வெட்டுவேன். இப்போ 3 பேர் வேறு கூப்பிட்டு வந்துட்டேன், எப்படி வெட்ட போற?
நார்மலாக வெட்டணுங்க.
பிள்ளைங்க பாக்ஸ் தான் போட்டு இந்த பசங்களை அப்படியே பிள்ளைங்க மாதிரியே மாற்றி விட்டுறியான்னு நினச்சேன்.
இல்லை இல்லை இல்லை, நல்ல பசங்கண்ணா.
நல்லா
முன்னா பாக்ஸ் கட்டிங் போட்டால் பாக்ஸ்லேயே போட்டு அடிப்பாரு உங்க அப்பா.
ஏன் ஒன் சைடு போனால் ஓரத்தில் போட்டு அடிப்பாரா? டீசெண்டாக எப்படி பண்ணலாம்
ம், சம்மர் கட்டிங் போட்டு விடுங்க அவங்க.
தம்பி? எப்படி haircut பண்ணலாம்? அண்ணன் சொன்ன மாதிரி பண்ணுருவா டீசெண்டாக. ஏன் ரம்ஜான் வேறு வருது, நாளைக்கு ரம்ஜானு. ஏதோ மாடலாக வெட்டினா ஏதாவது ஆசைப்படுறியா? டீசெண்டாக வெட்டிடலாமா? ஓகே. அப்போ ரம்ஜான் ஸ்பெஷல் haircut கிடையாது, நார்மல் haircut தான். ஸ்கூலுக்கு போகிற மாதிரி வெட்ட போகிறோம். 1 பாயிண்ட் வச்சு போட போகிறோம். வந்து 6 mm 3 mm போட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். உனக்கு கட்டிங் பிடிச்சிருக்கா? ரொம்ப ரொம்ப சாதாரண haircut இது. இந்த haircut எவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு, எவ்வளோ பேருக்கு பிடிக்கும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். Thank you for வாட்சிங்.